அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தெரிந்து கொள்வோம் பகுதியில் நாம் தெரிந்து கொள்ள இருப்பது இது ஒரு சின்ன கற்பனை கதை தாங்க. இது கற்பனையாக இருக்கும் பொழுதே எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது. இது நிஜத்தில் நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவை நீங்கள் முழுசாக நிதானமாக கேட்ட பிறகு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இரவு படுக்கும் பொழுது எல்லாம் சரியாகத்தான் இருந்தது. திடீரென்று இனிமேல் பணத்திற்கு மதிப்பு இல்லை என்று அறிவித்து விட்டார்கள். காலையில் எல்லாம் மாறிவிட்டன. பால் பாக்கெட் இல்லை, பேப்பர் இல்லை. இனிமேல் பணத்திற்கு மதிப்பு இல்லை என்றால் எதை கொடுத்து அரிசி பருப்பு போன்ற அத்தியாவசிய பொருட்களை வாங்குவது? மக்கள் எல்லோரும் சூப்பர் மார்க்கெட், மளிகை கடைக்காரரை போய் பார்க்க, எதுவும் விற்கிறதுக்கு இல்லம்மா, எல்லாத்தையும் எங்கள் குடும்பத்துக்காக வச்சுக்கிட்டோம் என்று உணவுப் பொருட்களை பதுக்கி கொண்டார்கள். வாங்கி வைத்திருந்த உணவுப் பொருட்கள் எல்லாம் கொஞ்ச நாளில் காலியாகிவிட நாடு முழுவதும் உணவுப் பொருட்களை தேடி ஓட ஆரம்பித்தார்கள். ஐடி நிறுவனங்கள், தொழிற்சாலைகள், சினிமா தியேட்டர்கள், போக்குவரத்து நிறுவனங்கள் எல்லாம் மூடப்பட்டுவிட்டன. கொஞ்சம் ரயில்களும் அரசு பஸ்களும் மட்டும் இயங்குகின்றன. அரசு ஊழியர்கள் எல்லோருக்கும் மாதம் 25 கிலோ அரிசியும் 10 கிலோ கோதுமையும் சம்பளமாக வழங்கப்பட்டது. பெட்ரோல் பங்குகளில் 1 கிராம் தங்கத்திற்கு 10 லிட்டர் பெட்ரோல் தரப்பட்டது. எல்லோரும் சைக்கிள் பயன்படுத்த ஆரம்பித்தார்கள். ரயில் மற்றும் பஸ்ஸில் பயணம் செய்வோரிடமும் மின்சாரம் மற்றும் டெலிஃபோன் பயன்படுத்துவோரிடமும் மாத கட்டணமாக தங்கம் பெறப்பட்டது. நாடே போர்க்களம் போல் அல்லோலப்பட்டு கொண்டு இருக்க, விவசாயிகள் மட்டும் எந்தவித பதற்றமோ சலனமோ இன்றி எப்பொழுதும் போல் கோழி கூவியதும் கலப்பையுடன் உழவுக்கு சென்று கொண்டிருந்தார்கள். வார சந்தைகளில் விவசாயிகளிடம் அரிசி பருப்பு வாங்க நகைக்கடை அதிபர்களும் பெரிய செல்வந்தர்களும் அடகு கடை சேட்டுகளும் தங்கத்தோடு வரிசையில் நின்றார்கள். உணவுப் பொருட்களுக்காக பங்களா, கார் போன்றவை எல்லாம் விவசாயிகளிடம் விற்கப்பட்டது. வேலை தேடி எல்லோரும் கிராமங்களுக்கு செல்ல 3 வேளை உணவுடன் மாதந்தோறும் குடும்பத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள் சம்பளமாக வழங்கப்பட்டன. ஒட்டுமொத்த தனியார் கல்வி நிறுவனங்கள் எல்லாம் மூடப்பட்டு அரசு பள்ளிகளும் கல்லூரிகளும் மட்டுமே இயங்கின. அரசுக்கு தங்கம் பற்றாக்குறை ஆகும் போதெல்லாம் விவசாயிகளிடம் கடனாக பெற்றார்கள். நாட்டு மக்கள் ஒவ்வொருவருக்கும் அரை ஏக்கர் விவசாய நிலம் வாங்குவதே வாழ்நாள் லட்சியமாக மாறிப்போனது. விவசாயத்தின் முக்கியத்துவத்தை எல்லோரும் உணர்ந்ததால் நிலத்தடி நீர் சேகரிக்கப்பட்டது.
வறண்ட பூமியெல்லாம் தவறாது மழை பெய்ததால் விவசாய நிலங்களாக மாறின. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தேவையான உணவுப் பொருட்கள் போதுமான அளவு கிடைத்ததால் மீதி இருந்த உணவுப் பொருட்கள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு போதுமான மருத்துவ வசதிகள் ஏற்படுத்தப்பட்டன. பணம் எனும் மாய வலையில் சிக்கியிருந்த நாமெல்லாம் இயந்திரங்கள் இல்லை, மனிதர்கள் என்னும் உணர்வுகள் நிறைந்த உன்னத பிறவிகள் என்பது புரிய ஆரம்பித்தது. தயவு செய்து குரட்டையை நிறுத்திவிட்டு கொஞ்சம் கண் விழித்து பாருங்கள். இது கனவுதான். ஆனால் எல்லா கனவுகளும் சந்தோஷத்தை மட்டும் தருவதில்லை. சில கனவுகள் நம் தூக்கத்தையே கலைக்கும் சக்தி கொண்டவை. இந்த கனவும் அப்படித்தான். உயிரற்ற காகிதத்தால் ஆன காசிற்காக உயிருள்ள மனித இனமே மனித இனத்தை அழித்து கொண்டிருக்கிறது. எங்கும் கலப்படம், எதிலும் கலப்படம். பணம் என்பது எந்த மனதையும் மயக்கும் மாயப்பேய். பணம் நம்மிடம் அடிமைப்பட்டு இருக்க வேண்டுமே ஒழிய பணத்துக்கு நாம் அடிமையாக கூடாது. விவசாயத்தின் முக்கியத்துவத்தை இதைவிட வேறு எப்படி விளக்கம் அளிக்க வேண்டும் என தெரியவில்லை. என்ன நண்பர்களே, நான் சொன்னது சரிதானே? விவசாயம்தான் நம்மளுடைய உயிர் மூச்சு. இந்த பதிவை கேட்டு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலையும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி நண்பர்களே.